பாருங்கள், இதுதான் புளுச்சைகீரை. இது யாருக்கு தெரியாது, இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இது நீங்கள் வந்து எப்படி வேணாலும் கடையுவீங்க. நான் சொல்கிற ஒரு சிஸ்டத்தில் கடைஞ்சி பாருங்கள். இந்த மாதிரி கடலக்கொட்டை எடுத்து இதை வறுத்துட்டு சாப்பிட்ற அளவுக்கு, நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு இந்த தோல் மட்டும் அப்படியே கையில் தேய்ச்சி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுட்ராக கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சம் வந்து நல்லா பவுட்ரு ஆகிடும், ஒவ்வொன்றும் நின்று போயிடும். அந்த மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து இது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு மிளகா வெங்காயம் எல்லாமே போட்டு தாளிக்கிறீங்க இல்லைங்களா, போட்டு தாளித்து இதை மட்டும் தாளிங்க, புளுச்சைகீரை மட்டும் தாளிங்க. இந்த கடலக்கொட்டை தூள் வந்து கடையும் போது போட்டு கடைஞ்சிருங்க. நீங்கள் இதில் வந்து நான் இது நாள் வரைக்கும் இது எனக்கு தெரியல, இது கூட தெரியலையான்னு கேட்காதீங்க. நாங்கள் இருக்கும் போதெல்லாம் வந்து உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் இந்த மாதிரி வறுத்து போட்டு அரைச்சி போட சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வந்து இது மாதிரி போட்டு பாருங்கள், இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு எதுவுமே இதுக்கு போட வேண்டாம். நிறைய பேர் கத்திரிக்காய் போடுறீங்க, நிறைய பேர் தட்டைப்பயிறு போடுறீங்க, பருப்பு போடுறீங்க, எதுவுமே போட வேண்டாம். கடலக்கொட்டை மட்டும் போட்டு நீங்கள் வந்து கடைஞ்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, இல்லைன்னா விட்ருங்க. நன்றிங்க.